வணக்கம் நண்பர்களே, இன்று நமது RN Storyland சேனலில் நாம் பார்க்க போகும் கதை புதுமைப்பித்தன் அவர்கள் எழுதிய ஒப்பந்தம். இந்த கதையை அவர் 1934ஆம் ஆண்டு மணிக்கொடி இதழில் எழுதியிருக்கிறார். அப்போதே பெண்களுக்கு திருமணம் முடிக்க வரதட்சணைக்கு பேரம் பேசுவதை சாடி இந்த கதையை எழுதியிருக்கிறார். எவ்வளவு முற்போக்கு சிந்தனை இருந்தால் இப்படி எழுதியிருப்பார் என்று யோசனை தோன்றாமல் இல்லை. இப்போது கதைக்குள் செல்லலாம். பார்வதிநாதனுக்கு BA pass ஆகிவிட்டது. அது மட்டுமல்ல, சர்வீஸ் கமிஷன் பரீட்சையிலும் முதல் தொகுதியில் வந்துவிட்டான். சீக்கிரத்தில் வேலையாகிவிடும். கல்யாணம் ஒன்றுதான் பாக்கி. அதையும் செய்து முடித்துவிட்டால் பையனை பற்றிய கவலை ஓய்ந்து விட்டது என்று நினைத்தார் சங்கரலிங்கம் பிள்ளை. ஒரு நாள் காலை பிள்ளையவர்கள் தாமிரவர்ணியில் ஸ்நானம், நீண்ட பூஜை முதலியவற்றுக்கு முற்றுப்புள்ளியான காலை போஜனத்தை முடித்து கொண்டதும் சுகஜீவனத்தில் குதூகலத்தை அனுபவித்தவராய், எலா அங்கே என்ன செய்யுதே என்று தனது பத்தினியை கூப்பிட்டார். என்ன நீங்களா கூப்பிட்டிய? என்ன வாரேன். நம்ம குட்டிக்கு, பார்வதிநாதனின் செல்ல பெயர், பொண்ணு பார்க்க வேண்டாமா? எனக்கு என்ன தெரியும், நீங்க சொல்லுறது சதி. நம்ம சங்கிகுலத்து பெண்ணை பார்த்தா என்ன? பொண்ணு நல்ல செவத்த பொண்ணு, கண்ணும் மொழியும் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஆனால் பிள்ளைய வாளுக்கு பிடிக்குமோ என்னமோ, இந்த காலத்து பிள்ளைகளை என்ன சொல்ல? அதாரு சிங்கிகுலத்திலே? என்ன உங்களுக்கு தெரியாதாக்கும்? பேட்டையக்கா இருக்காகல்ல, பார்வதி அக்கா, அவளுக்கு ஒன்று விட்ட தம்பி மக. சரி சரி, நம்ம சுப்பராய பிள்ளை மகளா? என்ன நகை போடுவா? அது எனக்கு என்ன தெரியும், கோமதி அக்கா கிட்ட விசாரிச்சா தெரியும். நான் அவளை கூப்பிடுதேன் என்று வெளியே சென்று ஒரு விதவையை கூப்பிட்டு வந்தார். அம்மா வா இரி, நம்ம குட்டிக்கு இவ என்னமோ சிங்கிகுளத்து பொண்ணு ஒன்று இருக்காமே, அதை பார்க்கலாமேன்னு சொல்லுதா. நீ என்னமோ பார்த்துருக்கியாமே, அதெப்படி நகை என்னமா போடுவா என்று கேட்டார் சங்கரலிங்கம் பிள்ளை.
அதா நல்ல இடமாச்சே, பொண்ணு தங்கமான குணம், அவங்களும் அப்படித்தான். என்னமோ 2000 செய்வாகன்னு சொல்லியிருந்தாக. இம்புட்டுத்தானே, சதி சதி, பேச்சை விட்டு தள்ளு. நம்ம பேட்டை பிள்ளை 5000 நகை மருக கல்யாண செலவு ஒரு 2000 என்று சொன்னாரே. ஆமா, பொண்ணு கருப்பில்லையா? எதுக்கும் கேட்டு பாருங்களேன். சதி, நீ என்ன சொல்லுதே? பார்த்தா என்ன, நானும் அக்காலும் போயிட்டுத்தான் வாரமே என்றாள். சதி, நாளைக்கு மேக்க சூளம், நாளை கழிச்சு உதயத்திலே வண்டியை போட்டுக்கிட்டு போய் பார்த்துக்கிட்டு வாருங்க. பிறகு நாவன்னா விட்டு நான் விசாரிக்கேன். ஐயா தபால் என்று தபால்காரர் உள்ளே நுழைந்து கவர்மெண்ட் முத்திரையிட்ட நீண்ட ஸ்கோடாவை கொடுத்தான். நம்ம குட்டிக்கு போல இருக்கு, ஏலே ஐயா என்று கூப்பிட்டார். என்னப்பா என்று கீழே வந்தான் பார்வதிநாதன். கடிதத்தை பிரித்து பார்க்க சென்னையில் குமாஸ்தா வேலையாயிருப்பதாகவும் 25ஆம் தேதி வந்து வேலையை ஒப்புக்கொள்ளும்படியும் எழுதியிருந்தது. வீட்டில் ஒரே குதூகலம். தபால்காரன் பஷிஷ் தட்டாமல் போகவில்லை. ஏல ஐயா, உனக்கு உங்க அம்மை சிங்கிகோலத்து பொண்ணை பார்த்துருக்கிறதா அப்பா, உனக்கு பிடிக்குமா என்று கேட்டார். பார்வதிநாதனுக்கு இந்த விஷயம் திடுக்கிடச் செய்தது. இந்த மாதிரி தகப்பனார் பேசியது இதுதான் முதல் தரம். முகம் வெட்கத்தால் சிவந்தது. ஒன்றும் பேசாமல் மெத்தைக்கு ஏறினவன் நாளைக்கு புறப்பட வேண்டும் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டான். பெண்ணை எல்லாம் போய் பார்த்துவிட்டு வந்தாகிவிட்டது. சங்கரலிங்கம் பிள்ளையின் மனைவிக்கு சிங்கிகுளத்து பெண் பேரில் நோக்கம். சங்கரலிங்கம் பிள்ளைக்கு இப்போது மகனுக்கு வேலையாகிவிட்டதால் ரேட்டை உயர்த்த வேண்டும் என்ற நோக்கம். நகை வழியாக குறைந்தது 3000ஆவது கறந்துவிட வேண்டும் என்ற தீர்மானம். நாவண்ணா, நாராயண பிள்ளை அவர் பெயர். அவரை விட்டு பெண் வீட்டுக்காரரை தூண்டிவிடும்படி ஏற்பாடு செய்தார். நாராயண பிள்ளை ஒரு தடவை சிங்கிகுளத்து பக்கம் சென்றார். நம்ம பையன் ஒருவன் இருக்கான், கொடுக்கலாம், நல்ல இடம் என்றார். விஸ்தரிப்பானேன்? பெண்ணின் தகப்பனார் மாப்பிள்ளை வீட்டாரை கண்டு பேச புறப்பட்டார். நண்பர் நாவண்ணா வீட்டில் ஜாகை. மறுநாள் இருவரும் சங்கரலிங்கம் பிள்ளை வீட்டிற்கு வருகிறார்கள். அண்ணாச்சி, இவகதான் நம்ம சிங்கிகுளத்து பிள்ளையவாள், இந்த பக்கத்திலே வந்திருந்தாக பார்த்துக்கிட்டு போகட்டுமே என்று கூட்டி வந்தேன் என்றார் நாவண்ணா. அப்படியா, வாருங்க வாருங்க. எலா வெத்தலைச்சலத்தை எடு, அங்கே தூத்துட்டு சமுக்காலத்தை விரி, காப்பி சாப்பிடுங்களேன், அம்மாளு 2 இலையை போடு என்று தூரிதப்படுத்தினார். அவருடைய தர்மபர்த்தினியும் வாருங்க சேவிக்கேன் என்று வரவேற்றுவிட்டு அவசர அவசரமாய் பெருக்கிவிட்டு ஜமுக்காலத்தை எடுத்து விரித்து வெற்றிலை செல்லத்தை எடுத்து வைத்துவிட்டு உள்ளே சென்றாள். நாங்கள் எல்லாம் காப்பி ஆச்சு, நீங்க ஆச்சா? இல்லாட்டி முடிச்சு கொண்டு வந்து விடுங்கள் என்றார் நாராயண பிள்ளை.
நான் எல்லாம் ஆச்சு, வெத்திலை போடுங்க என்றார் சங்கரலிங்கம் பிள்ளை. பேச்சு மெதுவாக பெண் விஷயத்தில் வந்து விழுந்தது. ஆமாம், பையனுக்கு வேலையும் ஆச்சே, முடிச்சு விடலாம் என்று எண்ணுகிறேன் என்றார். ஆமா, அது செய்ய வேண்டியதுதான் என்றார் சங்கிகுலத்து பிள்ளை. உங்களுக்கு தெரியாததா, நகை ஒரு 2000, மற்ற செலவு ஒரு 1000 என்றார். என்ன நம்ம பேட்ட பிள்ளை சொன்னதை கேட்டியல்ல என்றார் சங்கரலிங்கம் பிள்ளை. ஆமா ஆமா, அது இருக்கட்டும். இந்த காலத்திலே 1000 சொன்னா போதுமா? சொன்னதை சொன்னபடி செய்யணும். அது நம்ம பிள்ளையவாள்தான். நான் ஒன்று பொதுவாக சொல்லுறேன், நகை 3000, மற்றது 2000 என்றார். எல்லோரும் சற்று மௌனம். அண்ணாச்சி, நீங்க ஒரே அடியா மொதண்டாதீங்க. பிள்ளைவாள், நீங்க காலை தேய்ச்சா பிரயோசனம் இல்லை. நல்ல இடம், பையனுக்கு நல்ல அதிர்ஷ்டம், கவர்மெண்ட் வேலை, இன்ஸ்பெக்டரு தாசில்தாரா வளம் வரலாம், உங்க பெண்ணுக்கு ராஜயோகம் என்று மத்தியஸ்தம் பேசினார் நாவண்ணா. சதி, பிறவு நீங்க சொல்லுற அப்பா என்ன என்றார் சிங்கிகுலத்து பிள்ளை. வேற என்ன ஐயா, இப்பவே வெத்தலை பாக்கு கைமாறிடுத்து. வர வியாழக்கிழமை நல்ல தினம், அன்னைக்கு திருமாங்கல்யத்துக்கு பொன்னுருக்கி விடுகிறது, சரிதானே பிள்ளையவாள் என்று ஒரு வெள்ளித்தாம்பலத்தை சங்கரலிங்கம் பிள்ளையின் தர்மபத்தினியிடம் வாங்கி அந்த சிறு சடங்கை நடத்தி முடித்தார்கள். சென்னையில் அன்று சாயங்காலம். பர்வதிநாதன் வேலை ஒப்புக்கொண்டாகிவிட்டது. தகப்பனார் கொடுத்த பணம் கையில் கொஞ்சம் ஓட்டம். சினிமாவிற்கு சென்றான். இவனுக்கு பக்கத்திலே ஒரு ஆங்கிலோ இந்திய மாது இளநங்கை உட்கார்ந்திருந்தாள். தகப்பனார் அன்று பெண் விஷயத்தை கேட்டதிலிருந்து அவனுக்கு ஒரு புதிய உணர்ச்சி, இயற்கையின் தேவை அடிக்கடி மனதில் சுற்றி கொண்டே இருந்தது. பார்வதிநாதன் நல்ல பையன்தான், இதுவரை அந்த நினைப்பிற்கு அவகாசமில்லை. ஆனால் அந்த தினத்திலிருந்து அவனது உடல் கட்டுக்கடங்கவில்லை. அன்று இருவர் சினிமா பார்க்கவில்லை. அந்த நங்கை 5 ரூபாய்க்கு 2 மணி நேரம் அவன் மனைவியாக இருக்க சம்மதித்தாள். இருவரும் கடற்கரைக்கு செல்லுகிறார்கள். அந்த சிங்கி குலத்து பெண் 3000 ரூபாயை பணயமாக வைத்து அவனுடன் வாழ்க்கையை பிணைத்து கொள்ள சம்மதிக்கும் போது 5 ரூபாய்க்கு 2 மணி நேரம் சரிதானே? முடிந்தது. மற்றொரு கதையில் சந்திப்போம். நன்றி. கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.